கத்திரிக்காய் கூட்டு வைக்க போகிறோம்ப்பா. வாங்க வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்குவோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டி காயட்டும், காவி எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ கத்திரிக்காய் கூட்டு பண்ண போகிறோம்ப்பா. வாங்க வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நான் கல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். ஏன்னா கல்லெண்ணெய் நல்லெண்ணெய் போட்டு செய்யலை இந்த கத்திரிக்காய் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக கல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நல்லா கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். இப்போ நல்லெண்ணெய் கல்லெண்ணெய் ரெண்டுமே ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு வெந்தயத்தை போடுவோம் லைட்டாக. கொஞ்சோண்டு கடுகை போட்டுக்குவோம். கொஞ்சோண்டு சீரகத்தை போட்டுக்கிட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கிடுவோம்ப்பா. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சனாலும் சீக்கிரம் இதாகிடுச்சு. இப்போ வதக்கிட்டு இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சுப்பா. 4 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து போட்டு வதக்கிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். உப்பு முன்னாடியே போட்டோம்னா தக்காளி வந்து சீக்கிரம் வதங்கிடும். பொடிசாக நறுக்கிக்கணும். நான் என்ன பண்ணிக்கிறோம், பெருசாக நறுக்கிட்டேன். ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் எடுத்து போட்டுக்குவோம். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் பொரியல் பண்ணலை, கத்திரிக்காய் கூட்டு தான் பண்ணுறோம். சாம்பாருக்கு நல்லாயிருக்கும் சொல்லுன்னு. இப்போ வந்து நம்ம ப்ளூ கலர் கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கோம். இதில் செய்யலை நல்லா லேசாக நல்லா மெதுவாக இருக்கும் நம்ம சாப்பிடையில. இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுருந்தோம், ஃபுல்லாக வச்சுக்குவோம். இப்போ இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். இப்போ இதுக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்குவோம். அடுத்து வந்து வீட்டு மசாலா போட்டுக்குவோம். கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். வீட்டு மசாலா போட்டுக்கிட்டு புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ மிளகா பொடி, நம்ம தனி மிளகா பொடி, மஞ்சள் தூள் போட்டிருக்கோம்ல, இப்போ ஓரளவுக்கு வதங்கிருக்கோம். ஆனால் ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம். அது வந்து உப்பு பத்துதா என்னன்னு தெரியலை. இப்போ வந்து லைட்டாக உப்பு செக் பண்ணி பார்த்துக்குவோம். இப்போ உப்பு இல்லை, இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் நல்லா சுருளை வேகவும் புளியை கரைச்சி ஊற்றி வீட்டு மசால் பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கிறோம். எண்ணெய் பத்தாட்டுனா நம்ம மசால் போட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம். இப்போ வந்து இது வந்து மூடியை போட்டு மூடி வச்சிருவோம். கொஞ்சம் சிம்மில் வச்சுருவோம். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, புழு புழு கலராக. இப்போ கத்திரிக்காய் வெந்துருச்சானான்னு பார்ப்போம்.
இப்போ நல்லா கத்திரிக்காய் அரிச்சு, நான் ஏன் முன்னாடியே புளி ஊற்றலை அப்படின்னா, புளி ஊற்றினா அந்த கத்திரிக்காய் வந்து வேகாது. ஏன்னா ஒரு மாதிரி கண்டி போன மாதிரி ஆயிடும். அதனால் நல்லா வதங்குறதுக்காக இதை அப்படியே வச்சுருந்தேன். இப்போ நம்ம மசாலா பொடி போட்டு புளி ஊற்றையில உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலா பொடி போட்டுக்கணும். இது வந்து வீட்டு பொடி தான், வீட்டில் அரைச்சது. இப்போ புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன் நான். இப்போ வந்து நம்ம புளி கூட்டு தான் பண்ண போகிறோம், அதை ஊற்றிக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே 3 தக்காளி போட்டிருக்கோம்ல. இது கொஞ்சம் வத்தட்டும். எல்லாம் போட்டாச்சு. இப்போ இதுக்கு வந்து எண்ணெய் மட்டும் பத்தாது. இப்போ பழையபடி கொஞ்சம் நல்லெண்ணெயும் கல்லெண்ணெயும் கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்குருவோம். இப்போ வந்து நல்லெண்ணெய் எடுத்துருக்கோம். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே ஊற்றிருக்கோம்ல, இப்போ கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். ஏன்னா நல்லெண்ணெய் கல்லெண்ணெய் ஊற்றி செய்யல அந்த கத்திரிக்காய் கூட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய். இப்போ கடலெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். கடலெண்ணெய் கொஞ்சம் ஊற்றியாச்சு. இப்போ இதை நல்லா கிண்டிட்டு உப்பு உரப்பு இதெல்லாம் இருக்கான்னு சொல்லி நல்லா செக் பண்ணிக்கிடுவோம். இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருந்தோம். இப்போ வந்து கூட்டிக்கிடுவோம். இப்போ இதில் உப்பு உரப்பு மட்டும் செக் பண்ணிக்கிடுவோம். உரப்புலாம் கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் லைட்டாக போடணும். அது தேவையான உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். இப்போ இதை வந்து இப்பயே அடுப்பை வந்து கூட்டி வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு அடுத்து பார்த்துக்குவோம் வீடியோ. இப்போ கத்திரிக்காய் எப்படி ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம்ப்பா. பாருப்பா, இந்த அளவுக்கு கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா இருக்கும். உப்பு உரப்பு எல்லாமே ஏற்கனவே செக் பண்ணி தான் மூடி வச்சு இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா இருக்குப்பா. இப்போ இதுக்கு வந்து கருவேப்பிலை வந்து பச்சையாக போட்டுக்கிறோம். இப்போ கத்திரிக்காய் எல்லாம் முடிஞ்சுப்பா, நல்லா வெந்துருச்சு. உப்பு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டோம். இப்போ வந்து அடுப்பை வந்து அமர்த்திடுவோம்ப்பா. இப்போ கத்திரிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லி செஞ்சு பாருங்கப்பா. செஞ்சு பார்த்துட்டு எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா.